உண்மையான இந்திய வரலாற்றை ஆவணப்படுத்துறதுக்கு யாரும் இல்லைங்களா? அந்த ஆவணப்படுத்தாதனால இருந்த இடைவெளியை வந்து நிரவுறதுக்காக அவங்க வந்து மாற்றி திரும்பவும் திரிச்சு எழுதுனாங்களா? இல்ல அதுக்கான காரணம் என்ன? அந்த இடைவெளி எப்படி வந்தது? இன்னைக்கு தற்காலத்துல நடக்கும் நிகழ்வுகளை நம்ம எப்படி ஆவணப்படுத்தணும்? இந்த மாதிரி திரிபுகள் வராம இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற ரெண்டு கேள்வி.
ஒன்று, ஓகே, பௌத்தமும் சமணமும் வீழ்ச்சியடைந்த பிறகு இந்த பார்ப்பனிய எதிர்ப்பு இந்தியா சமத்துவம் நோக்கிய இந்திய வரலாறுங்கிறது ஏறக்குறைய பௌத்தம் சமணம் இருக்கிற வரைக்கும் ஓரளவு இருந்தது. அப்போ தான் பல Prakrit நூற்களையும் தமிழ் நூற்களையும் எல்லாம் அதில் பார்க்க முடியும், நம்மளால் வட்டார முடியல. இப்போ உணர்வு இருந்தது. ஆனால் இது எப்போ வீழ்ச்சியடைய ஆரம்பிக்குதுன்னா, அவர்கள் வீழ்ந்தார்கள். இந்த பௌத்த ஜைனத்துக்குள்ளேயே பார்ப்பன ஊடுருவல் வந்தது. பௌத்தம், தேரவாத பௌத்தம் மகாயான பௌத்தமாக மாறுது. மகாயான பௌத்தத்துக்கு வடிவம் கொடுத்தவர்கள்னு பார்த்தீங்கன்னா அஸ்வகோஷர், வசுமித்திரர், நாகார்ஜுனர், இதே மாதிரி கொஞ்சம் பேர்கள் இருக்கும். இவர்கள்லாம் sanskrit த்தில் நூற்களை படைத்தவர்கள். அறிவு வழி பௌத்தத்தை சடங்கு வழி பௌத்தமாக மாற்றுறாங்க. புத்தரை தெய்வமாக்கி தெய்வத்தை துதி பாடுவதால் தெய்வத்தின் அருளால் நமது விக்னங்களை மாற்றிவிட முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை பௌத்தத்துக்குள்ளே கொண்டு வராங்க. ஸோ பௌத்தத்தில் ஊடுருவி சாய்ப்பதுங்கிற முறையை இவங்க செய்கிறாங்க. இனி ஒன்று, பௌத்த மன்னர்கள், பௌத்தத்தை ஆண்ட மன்னர்கள், அந்த மன்னர்கள் நெறியில் ஏறக்குறைய ஹர்ஷன் காலத்துக்கு பிறகு இந்த மன்னர்கள் அதிகாரத்தில் இரண்டாம் நிலை அதிகாரத்தில் அமைச்சர்களாக ஆலோசகர்களாக இவங்க வந்து பிராமணர்களுக்கு அதிக இடம் கொடுத்தது தான். இன்றைக்கி அந்த சிலது உண்டு. கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க, they can be worst masters but best servants அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க மோசமான தலைவர்கள், ஆனால் ரொம்ப நம்பிக்கையான அலுவலர்கள் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லுவாங்க. அந்த அவங்களாவே நம்ம வேலை தெளிச்சது, அதை நம்பி சொல்கிற ஆள்களே இன்றைக்கி இருக்காங்க. ஆனால் உண்மை என்னென்னா, ரொம்ப அடக்கமாக ரொம்ப பவ்யமாக நம்மளோட பணி செய்கிறபடி இருந்துட்டு நம்ம எந்த தருணமோ அந்த தருணத்தில் நம்ம சாய்க்கிறதுக்கு அவங்க கற்றுக்கிறாங்க. இதில் மயங்க போயிடும். அவங்க முக்கியமான ஒன்று முகஸ்துதி பண்ணுறது. அந்த புகழுரை இருக்கு இல்லையா, நம்ம ஆள் மயங்கிடுறான். இந்த பார்ப்பனிய புகழுரையை பாருங்கள். பாண்டியர் கல்வெட்டுகள் இருக்குது, செப்பேடு இருக்குது, சோழர் செப்பேடு இருக்குது, இதே மாதிரி வர்ற மன்னர்கள் செப்பேடுகள்லாம் பாருங்கள். அந்த செப்பேடுகளில் பார்த்தீங்கன்னா முதல்ல புகழ்றாங்க, நீ சாதாரணமானவனான்னு கேட்குறாங்க. மன்னனை கேட்குறான், நீ சாதாரணமானவனா?
நீ தேவர்களோடு இருந்தவனாச்சு உன் பெற்ற முன்னோர்கள். இவன் நேராக பார்த்து அங்கே போயெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கான் போல் இருக்கு. தேவர்களோடு இருந்தேன், தேவாசுர போரில் நீ வந்து தேவர்களுக்காக போரிட்டதெல்லாம் நாங்கள் மறக்க முடியாதுங்க அப்படிங்கிறான். பிரம்மாவுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்திருக்கேன், இந்திரனுக்கு உறுதுணையாக இருந்திருக்க அப்படின்னு சொல்லி இந்த மன்னர்கள் அப்படி மயக்கம் அடைகிறாங்க. ஏன்னா இவனும் தேவனாயிரான் இல்லையா? நம்ம கருப்பு பாண்டியன் இந்திரனுக்கு சகலபாடி ஆயிடுறான். விழுந்தோடனே பிராமண தாசனை அவனை மாற்றுறாங்க. அப்போ அவன் உனக்காக நாங்கள் வந்து யாகம் பண்ணுறோம், யஜ்யம் பண்ணுறோம் சொல்லிட்டு இவனுக்கு தேவதானம் பிரம்மதேயம் எல்லாத்தையும் இவனுக்கு வாங்கிக்கிறானுங்க. எந்த கல்வெட்டு ஏழைக்கு நிலதானம் கொடுத்த கல்வெட்டு இருக்கு? எந்த செப்பேடு இருக்கு? எல்லா செப்பேடுகளும் பார்த்தா பிரம்மதேயம் கொடுத்தது இருக்கும், பிராமண நிலத்துக்கு நீர் தடையில்லாமல் போகிறத பற்றி இருக்கும், அதோடு ஒரு எச்சரிக்கை இருக்கும். தானங்கள்லேயே மிகச்சிறந்த தானம் நிலதானம், பூமி தானம். பாவங்களே மிகப்பெரிய பாவங்கிறத பூமி தானத்துக்கு இடையூறு செய்கிறது. அதை எவனாவது அதில் வந்து கொஸ்டின் பண்ணக்கூடாதுங்கிறது. அந்த நீர்நிலையில் கையை வச்சா அவனுக்கு கடுமையான தண்டனை. கையை வச்சு அள்ளி தண்ணி குடித்தான்னா அவன் கையை வெட்டுன்ட்டு செப்பேடு சொல்லுது. இந்த பிராமண உத்திக்கு மயங்கி தமிழ் மன்னர்கள் இந்த ஆட்சி அதிகாரத்தை எல்லாம் பிராமணர்களுக்கு கொடுக்கின்றார்கள். நில உடைமையில் முதல் உடைமை பிராமணனுக்கு தரப்படுகின்றது. எப்போ நில உடைமை உங்களுக்கு உடைமை இல்லையோ உரிமையும் இல்லாமல் போகுது. இவர்கள் கோவில் கலா பண்பாட்டை இவர்கள் தான் பெருங்கோயில் திட்டத்தை கொண்டு வர்றாங்க. நமக்கு உருவ வழிபாடு உண்டு. நம்ம தொன்மையான இலக்கியத்தில் எத்தனை கோயில் இருக்குது சொல்லுங்கள்? திருமுருகாற்றுப்படையில் அது பின்னால் சேர்க்கப்பட்ட ஒன்று அறுபடை வீடுன்னு இருக்கு. புறநானூறு, அகநானூறு, பதிற்றுப்பத்து நிறைய பார்க்குறீங்க இல்லையா? எத்தனை பெருங்கோயில் இருக்குது? பெருங்கோயில் கிடையாது. இது ஒரு சொந்த விஷயம், அந்த பகுதி விஷயம். நீங்கள் வந்து புனலாடல் இருக்குது, காவிரியில் போய் குளிக்கிறீங்க, பௌர்ணமியில் சேர்றீங்க. இதெல்லாம் சமூக நிகழ்வுகளாக இருந்ததே தவிர சமய சடங்குகளாக மாற்றப்படாத சூழல் இருந்தது. இப்போ இந்த உள்ளூர் கடவுளை புராண கடவுளாக்கி, குடும்ப கடவுளாக்கி, அதை மன்னருக்கு நெருக்கமாக்கி கோவிலை கட்டுறாங்க. கோவிலை கட்ட பெருங்கோவில்கள் வந்து பின்னால் வந்து இந்த 12 திருமுறைகளில் குறிப்பிடுற சமயத்தில் சோழன் செங்கணான் அந்த செங்கலான கோவிலில் கட்டினான் இருக்கும். அவன் பிற்கால சோழன் செங்கணான். ஆனால் அவனும் பெருங்கோவிலை கட்டதா நம்ம புராண நம்ம சங்க இலக்கியத்தில் கிடையாது.
பக்தி இலக்கியத்தில் தான் வருது. பெருங்கோவில் பண்பாடுங்க நமக்கு கிடையாது. நாம் வந்து எல்லா வித பழைய காலத்தில் வந்து நம்ம தத்துவங்களை விவாதித்தோம். சமணர்கள் தத்துவம் சொல்கிறாங்க, கோட்டங்களில் விசாரித்தோம், விவாதிக்கும். எந்த தத்துவத்தையும் விவாதிப்பதற்கு தமிழ் மரபு இடம் கொடுத்தது. வெறித்தனம் இல்லாத ஒன்று. தமிழ் மரபில் எதையும் விவாதிக்கலாம். ஆனால் மதவெறியாக மாற்றுவது பக்தி வந்தப்புறம். பெருங்கோவில் மூலமாக பெருங்கடவுள், பெருங்கோவில் வந்து பெருங்கடவுள் வர்றாங்க. எல்லா கடவுளும் சமம் கிடையாது. இல்லை உள்ளூர் கடவுள், கிராம கடவுள், தோழர் சொன்னார் இல்லையா, இந்த குலதெய்வம் உண்டு, கிராம தெய்வம் உண்டு, வட்டார தெய்வம் உண்டு. அப்புறம் ஆளுக்கு பின்னால் அது ஜாதி தெய்வங்களாக வேறு மாற்றுறாங்க. படிநிலையை வந்து கடவுளருக்கும் கொடுத்த ஒரு மரபு பார்ப்பன மரபு. அதை பராமரித்து புரவலித்த மரபு நம்ம மன்னர் மரபு. அந்த படிநிலை சமூகத்தை கோவில் கலாச்சாரத்தின் மூலமாக வலுப்படுத்தி கொண்டார்கள். அந்த சூழலில் தான் நம்ம பார்க்குறோம். இது ஏன் வந்ததுன்னா, ஒன்று பௌத்தத்தின் சமணத்தின் வீழ்ச்சி, அந்த இரு மரபுகளே மலினப்பட்டு போனது. இரண்டாவது மிக முக்கியமான காரணம் ஒரு பக்தி என்கின்ற கருத்தியல். பக்தியினால தான் நம்ம வீழ்ந்தோம். அதுவரையில் ஏன் மக்களை பற்றியே கவலைப்படாத பார்ப்பனியம், மன்னனுக்காய் யக்ஞம் செய்தே அனைத்தையும் ஏற்றுக்கொண்ட பார்ப்பனியம் பக்திக்கு எப்படி வருது? நான் ஒரு கட்டத்தில் பார்க்குறோம், உழைக்கும் வர்க்கம், விவசாயிகள், தொழிலாளர்கள், கைவினைஞர்கள், இவங்கெல்லாம் இருக்காங்க. இவர்கள் உணர்வு பெற்று விட்டால், எதிர்க்க துணிந்து விட்டால் அதன் விளைவு மிக மோசமாக இருக்கும் என்பதை முன்னரேயே கருதி கொண்ட பார்ப்பனியம் இந்த வெகு மக்களை இணங்கி போகச் செய்வதற்காக, மயக்குவதற்காக பக்தி என்ற ஒன்றை கொண்டு வந்தது. நீங்கள் வந்து சாதாரண பக்தி இலக்கியத்தில் சொல்லலாம் பாருங்கள், எல்லா நாயன்மாரும் எல்லா ஆழ்வாரும் பலவேறு சமூக பிரிவினர் இருக்காங்க அப்படின்னு நம்மக்கிட்ட வந்து புதிய நியாயம்லாம் கற்பிப்பாங்க. அந்த பலவேறு சமூகம் வரதில் இந்த சமூகத்தில் வர்றவன் வந்து தலைமைக்கு வருவது கிடையாது, கல்விக்கு உரிமை பெறுவது கிடையாது, கோவில் உரிமைக்கு அவனுக்கு கிடையாது. இணங்கி போக செய்வதற்கு எல்லா சமூகத்திலும் 3 குயவர்கள் இருக்காங்க, ஒரு வண்ணார் இருக்கார். திருமூலரையே வந்து ஒவ்வொன்றிலையும் வந்து மாற்றி மாற்றி சொல்லுவாங்க, இடையராக இருந்தார் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஜாதியை பற்றி ஏன் குறிப்பிடுறாங்க பக்தி இலக்கியத்தில்? ஒவ்வொரு ஜாதி பிரிவினரையும் மௌனப்படுத்துவதற்காக, இணங்கி போக செய்வதற்காக பண்ணுறாங்க. சில விதி விலக்குகளை மட்டும் கொண்டு வர்றாங்க.
கோவில் வந்த உடனேயே கோவில் தடுப்பு வந்துடுதில்ல, சிலர் உள்ளே நுழையலாம், சிலர் உள்ளே நுழையக்கூடாது, தடுப்பு வந்துடுது. அப்போ நுழையக்கூடாதவர்களுக்கு ஒரு காம்பன்சேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கோபுரத்தை காமிச்சாங்க. கோபுர தரிசனம் உங்களுக்கு போதும், கருவறை தரிசனம் மற்றவங்களுக்கு. இதை படிநிலை உருவாக்கிட்டு ஒவ்வொன்றிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா படிநிலை சமூக கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்காக கோவிலை கொண்டு வந்து அந்த கோவிலை மக்கள் மையமாக மாற்றுவதற்காக, மக்களை வரலாம், பிரகாரத்துக்கு வெளியே ஒருத்தன், மகாமண்டபத்துக்கு வெளியே ஒருத்தன் அப்படின்னு மக்களை பிரிய மாற்றலாம். ஒவ்வொருத்தருக்கும் பங்கு உண்டு இதில் அப்படின்னு சொல்ல வைக்கிறாங்க. ஆனால் கோவிலுக்காகவே அனைத்து கைவினைஞர்களும் ஒதுக்கப்பட்டார்கள். அவன் உற்பத்தி செய்கிற துணியோ அல்லது இந்த வெண்கல பொருள்களோ மற்ற பொருள்களுக்கோ விலை நிர்ணயம் செய்கின்ற உரிமை அவனுக்கு கிடையாது. அதை இந்த தர்மஸ்தானங்கள் தான் முடிவு பண்ணும். உழைப்பிற்கு விலையை உழைப்பாளர்கள் தீர்மானிக்க முடியாத சூழலுக்கு இணங்கி போயிட்டாங்க அவங்க. எல்லாத்திற்கும் மறுபிறவி உனக்கு கிடைக்கும், செத்ததுக்கு அப்புறம் உனக்கு சிவலோகம் போயிடலாம் அப்படின்னு சொல்லி பக்தியில் என்ன ஆகுதுன்னா, முதல் பக்தியிலேயே இணக்கம் என்பது ஒடுக்கமாக மாற்றப்படுகிறது. இருக்கின்ற நிலைமைக்கு இணங்கி போவதை பேரொடுக்கமாக மாற்றப்படுகிறது. அதோட சொல்கிறாங்க என்ன, பகவத்கீதை மாதிரி மற்றதில் உயர்மட்ட சிந்தனை மாதிரி செய்யும் தொழிலை வந்து சீராக செஞ்சிரு, பலனை எதிர்பார்க்காத. நீ பண்ணுறது தொழிலை யாருக்கு பண்ணுறாங்கிற விஷயம் வேற. தனக்காக தொழிலை செய்வது கிடையாது. அவன் சமூகத்துக்கு செய்கிறான், இல்லாட்டா அரசுக்கு செய்கிறான். அந்த தொழிலை செஞ்சாகணும். ஆனால் போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்துங்கிறதையும் சொல்லி ஆகணும். அதை வந்து கொடுத்தாலும் உண்டு, நீங்கள் எப்படி இருந்தாலும் உண்டு, உனக்கு மறுபிறவியில் விடியல் உண்டுங்கிற ஒரு இதுதான். இணங்கி போதான் பக்தியில் முக்கியங்க. பக்தினாலே மேலே இருப்பவனுக்கு கீழே இருப்பவர் இணங்கி போவது. மாதுரு பக்தி, அம்மாவுக்கு பக்தியாக இருக்கணும். அம்மாவுக்கு என்ன சொல்லிட்டாங்க? பதிபக்தியை சொல்லிட்டாங்க. நீ கணவனுக்கு அடங்கி போகணுன்ட்டாங்க. இதை தவிர வந்து ராஜபக்தி, அரசனுக்கு அடங்கி போகணும். இப்போ தேசபக்தி. இந்த பக்தின்னு சொல்லினா அடங்கி போவது இணங்கி போவதுங்கிற தத்துவம். இது ஒரு பெரிய ஒரு பெருமை வாய்ந்த புனிதமான தத்துவமாக எல்லா மக்கள் மனதிலையும் இந்த கருத்தை ஊன்ற வச்சுட்டாங்க. என்ன செஞ்சனோ அடுத்த பிறவிலையாவது எனக்கு மோட்சம் கிடைக்கணுன்ட்டு விடியலை இறப்புக்கு பிறகு தேடுகின்ற ஒரு சூழலை மக்கள் மனதில் உருவாக்கி விட்டார்கள். இந்த ஒரு நிலைமைதான் கையறு நிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த கையறு நிலைமைக்கு காரணமான பக்தி. அதனால தான் பெரியார் சொன்னார், பக்தி வந்துடுச்சுன்னா புத்தி போயிடும் அப்படின்னார்.
அந்த பக்தி இயக்கம்தான் இன்றைய நமது அடிமைத்தனத்திற்கு பெரும் காரணமாக இருக்கிறது. யார் பக்தி? முதல்ல பிராமண பக்தி, அதில் பக்தி முக்கியமான பக்தி. அதனால தான் எல்லாத்துக்கும் நீங்கள் ஐயரை கூப்பிடுங்க, ஐயர் வந்து பண்ணணும். அவன் பண்ணுற மந்திரங்களை உங்களையே இழிவுபடுத்த பற்றி கூட கவலைப்படலை. உங்களுக்கு கணபதி ஹோமம்னா அதை சூத்திரன் வந்து கால்பட்டதுனால் ஏற்பட்ட அந்த மலினத்தை மாற்றுறதுக்கு கணபதி ஹோமம் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் நாம் ஏற்றுக்கிறோம். ஏற்றுக்கிட்டு மரபுங்கிறதுல மரபு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். மரபு மறுப்பில்தான் நமது விடியல் இருக்கிறதே தவிர மரபை பாதுகாப்பதில் நமது விடியல் கிடையாது, முன்னேற்றம் கிடையாது. இந்த வரலாற்றை வந்து நம்ம இந்த தன்மைகளெல்லாம் விவாதிச்சோன்னு வைங்க, படிப்படியாக உளப்பாங்கில் ஒரு மாற்றம் நமது இளைய தலைமுறைக்கு வந்துவிடும். இளைய தலைமுறையோடு இன்றைக்கி வந்து திடீர்னு கட்டி கருப்பு கட்டி ஏதாவது ஒன்று கட்டிட்டு பக்தி மார்க்கத்தில் போகிறதா சொல்லிட்டு அதை ஒழுக்க மார்க்கம் வேறு கட்டிக்கிறாங்க. அந்த ஒழுக்கம் வந்து பொது ஒழுக்கம் கிடையாது. அதான் சொன்னேன், இந்த பெரிய புராணத்தில் சொல்கிறபடி சீலம் இலரே எனினும் திருநீறு சார்ந்தாரை ஞாலம் புகழும். உனக்கு ஒழுக்கமே வேண்டாப்பா, பௌத்தம் சமணம் சீலம்னு சொல்லிச்சு. பஞ்சசீலம், 5 வகை ஒழுக்கங்கள், நெறிகளை பற்றி பேசிச்சு. பொது ஒழுக்கம், மனிதத்தை ஒன்றுபடுத்துகின்ற பொது ஒழுக்கம் சொல்லிச்சு. ஆனால் சீலம் இலரேன்னு அதை பெருப்படுத்தி அந்த ஒழுக்கத்தை கைவிட்டுரு. நீ வந்து திருநீரை வச்சுக்கிறையா திருமண்ணை வச்சுக்கிறையாங்கிறத பெருமையை எடுத்துக்க அப்படின்னு சொல்லுது. இது பக்தி. பக்தியை பற்றிய ஒரு மறுபரிசீலனை, மறு மதிப்பீடு நமக்கு இன்றைக்கு மிக அதிகமாக தேவைப்படுகிறது. அதை மதிப்பீடு செய்வதற்கு வரலாற்றை பயன்படுத்த வேண்டும்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.